இருந்த எங்களுக்கு எந்த நிவாரண பொருளும் வர சீமான் குத்துக்கிறார். ரொம்ப நன்றி. நாங்கள் குழந்தைங்களாம் வச்சு நான் அவஸ்தைப்பட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அவருக்கு தான் ஓட்டு நாங்கள் போடுவோம்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியாவது வந்தாங்களா?
இதுக்கு முன்னாடி யாரும் வரல. ஆறு நாள் ஆகுது. கரண்ட்டே மூணு நாள் கழிச்சு தான் எங்களுக்கு கரண்ட்டே இங்கே வந்தது. தண்ணி கிண்ணி எதுவுமே இல்லை. எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க பால் மட்டும் கொடுத்தாங்க, அதான் எங்களுக்கு வந்து சேர்ந்தது. இதுதான் நாங்கள் வாங்குற ஃபஸ்ட்டு சாமானே, இதான் ஃபஸ்ட்டு பொருளே, இதான் அவர்கிட்ட நாங்கள் வாங்குறோம்.
ஆறாயிரம் ரூபாய் தராங்க.
ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ரேஷன் கார்டு இருக்கிறவங்க வாங்குவாங்க, ரேஷன் கார்டு இல்லாதவங்க எங்கே போவாங்க சொல்லுங்க? இப்போ தான் வாங்குறோமே, இதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்குறது. ரொம்ப நன்றி அவருக்கு.
சீமான் அவர்களுக்கு ஓட்டு போடுவீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
ஓட்டு போடணுமா?
ஆமா. இதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு போட்டீங்க?
என்ன தரணும் ஓட்டு போடணும்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க?
இதா நானா சொல்லலாமா?
ஆ சொல்லலாம்.
அதெல்லாம் சொல்லலாம், சொல்லுங்க.
நான் உதயசூரியனுக்கு தான்ப்பா போடுவேன். உண்மையாக கோச்சிக்காத.
ஆமாம்.
ஆ அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேக்குறாங்களா மக்கள்?
யாரு?
ஆ
ஒன்றுமே பண்ணல போ. இன்னும் யாரையும் வந்து பார்க்கல. இதெல்லாம் கொடுக்குறாங்களே.
யாருமே திமுக திமுக இருந்து வர பார்க்கலையே.
ஆ,
ஐயோ கொடுக்குறாங்க, கொடுக்கல அதெல்லாம் நான் நினைக்கவே இல்லை. போடுற ஓட்டு தலைமுறை தலைமுறையாக அப்பா அம்மா வேறு நாங்கள் எங்கள் தாத்தா எல்லாம் போடுறதெல்லாம் அதுதான் போடுவோம்.
ஆனால் வரலையேம்மா, அவங்க யாருமே வந்து பார்க்கலையே.
யார் வந்து இல்லை கொடுத்தாங்க.
உதயசூரியன் கொடுத்தாங்க, யாருமே இல்லைங்கிறாங்க.
இல்லை இல்லை கொடுத்தாங்க. அப்படி சொல்கிறவங்க அப்படி சொல்லுவாங்க, வாங்கிக்கின்னு இல்லைன்றாங்க.
இப்போ சீமான் அவர்களுக்கு
கொடுத்தாங்க உண்மையாக நாங்கள்லாம் வாங்கினோம். பால் கொடுத்தாங்க, ரொட்டி கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. வருமா போதும் டைம்.
சரி
யாரும் வந்தாங்களா பார்த்தாங்களா?
யாருமே வந்து எங்களை எந்த ஒரு க கட்சிக்காரங்களும் வந்து யாருமே வந்து இங்கே எங்களை யாருமே வந்து எதுவுமே கேட்கவே இல்லை. யாருமே வந்து எதுவும் பண்ணவே இல்லை. எவ்வளோ பேர் நல்லா சம்பளம் வாங்குறாங்க, நல்லா இருக்கிறாங்க. அந்த அறந்தாங்கி நிஷா பாலாலாம் வந்து அவங்களுக்குலாம் என்ன சம்பளம் இருக்குது, அவங்களாம் வந்து உதவி பண்ணுறாங்க எல்லாருக்குமே. இந்த கட்சிக்காரங்களாம் எவ்வளோ பேர் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஒரு பால் பாக்கெட்டோட விலை எண்பது ரூபா, ஒரு தண்ணி கேனோட விலை நூறுரூபா. நாங்களாம் நடந்து வெள்ளையன் மரம் வீட்டுக்கு இவ்வளோ தண்ணியெலாம் நாங்கள் நடந்தே போயிட்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு இல்லை, வீடு ஃபுல்லாக முழுகிச்சு, ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்லை, ஒரு ட்ரெஸ் இல்லை, பேம்பஸ் இல்லை, அவ்வளோ நாங்கள்லாம் கஷ்டப்பட்டோம். வந்து ஒருத்தர் வந்து ஒரு சாப்பாடு பாக்கெட் வந்து கொடுத்துருக்கலாம், ஒரு பால் கொடுத்துருக்கலாம், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, போகிறதுக்கு பாத்ரூம்லாம் நம்ம நாங்கள் அவ்வளோ அவஸ்தைப்பட்டோம். ஒரு க ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் லைனாக வந்துடுறாங்க தெரு ஃபுல்லாக வந்து இவங்க கேட்கலாம். நாங்களாம் பரம்பரை பரம்பரை திமுக காரங்க தான். ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் யாருமே வந்து பண்ணவே இல்லை. இந்த தெருவில் யாருமே வந்து எங்களுக்கு பண்ணவே இல்லை, யாருமே வந்து ஒரு ஹெல்ப் கூட பண்ணல.
திமுக காரங்க கூட வரல. சீமான் மட்டும் கொடுத்துருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன், இவருக்கெல்லாம் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இவர் எங்களுக்கு தருவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இது மாதிரி வந்து டவுன் ஏரியான்றதுனால வந்து வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ரொம்ப thanks தான் பண்ணுறோம் இந்த டைமில்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த எலெக்ஷன் டைமில் சும்மா ஒரு நூறுரூவா இரநூறுவா ஒரு சாரி கொடுத்தா போதும்.
அந்த பணம்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இந்த ஆறாயிரம் தரேன்னு இருக்கிற அந்த ஆறாயிரம் எதுக்கு எங்களுக்கு? இவ்வளோ குழந்தைங்களை வச்சுட்டு இது எப்படி நாங்கள் அந்த ஆறாயிரம் ரூபாய் எங்களால் நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கவே முடியாது. குழந்தைங்களுக்கு ட்வின்ஸ் வச்சுருக்குறாங்க, அதனால எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு புக் இல்லை, பேக் இல்லை, எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் பணம்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. தெருவை வந்து நல்லா ஒழுங்குபடுத்தி சீர்படுத்தி இதுக்கப்புறம் தண்ணி வராத அளவுக்கு இதுக்கப்புறம் அவங்க பண்ணாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் தான் நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம்.
நன்றி sister.
Thank you.
சரிங்க.
சீமான் ஐயா எங்களுக்கு நல்லது செய்தார். என்ன இந்த ஏரியாவில் யாருமே எதுவுமே செய்யலை. சீமா ஐயா இன்னைக்கு ஏதோ ஒரு உதவி அவரால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணார், அவ்வளோதான். நாங்கள் இத்தனை நாள் மழையில் நனைஞ்சது கொண்டது ஒரு சிங்கிள் டீ கூட யாருமே வழி கிடையாது. நாங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு தண்ணீர் தண்ணி குடிக்க கூட வழி இல்லாத அளவுக்கு ஆனோம். குடிநீர் கேன் தண்ணி வாங்கிறதுக்கு வழி இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டு ஆனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டில் கஞ்சோ கூவோ ஆக்கி ஆனால் சாப்பிட்டோம், ஆக்கி சாப்பிட்டோம். என்ன உண்மையில ஐயா, எங்களால் எங்கள் ஏரியாவில் யாரும் வந்து பார்க்கல ஐயா.
யாருன்னா வந்து பார்த்தாங்களா உங்கள் ஏரியாவில்? உங்கள்
ஒரு ஏதோ ஒரு பால் பாக்கெட்டு கூட கொடுக்கலையே. பால் பாக்கெட்டே அன்றைக்கி கிடைக்கல. எல்லாருக்கும் கிடைக்குது, எங்களுக்கு மட்டும் கிடைக்கல. எங்கக்கிட்ட காசும் இல்லை. நாங்கள் வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு கூலி, எங்களுக்கு கூலியே இல்லை.
இல்லை, இந்த திமுகவுல இருந்து யாரும் வந்து பார்க்கலையா?
வேலைக்கு போனால் தான் யாருமே வந்து பார்க்கல ஐயா.
எப்படியா?
ஒரு ஒரு பால் கவர் கூட வாங்கி கொடுக்கல. என் குழந்தைங்களுக்கு நாங்களே தண்ணியில் இவ்வளோ அளவுக்கு மிதந்து போய் வந்து மாடு தொட்டி, கனிகாபுரம், இது வேசார்படி எல்லாத்துலேயும் அலைஞ்சி அங்கங்கே.
எல்லா பொருளும் இன்னைக்கு குழந்தைங்கெல்லாம் சாப்பிடுங்க. ஒரு நாள் இந்த டோக்கனுக்கு இது ஒன்று வாங்கினோம், யாருமே வரல.
திமுக யாராவது?
ஒரு ஒரு பால் பாக்கெட்டு கூட கொடுக்கல.
என்ன வந்து கொடுத்தாங்க? நாங்கள் தண்ணி அதுலேயும்
இது வரைக்கும் யாருமே செய்யலை, இது வரைக்கும் யாருமே பண்ணதில்லை. இன்றைக்கி அவர் வந்து பண்ணிக்கிறது எல்லா எல்லாருக்கும் இந்த ம மக்களுங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்பு பண்ணிக்கிறாரு. அது ஒரு போதும், போதுமா? புண்ணியான கோடி அவருக்கு. இனிமேல் அவர் எல்லாமே எல்லாத்துலேயும் வந்துடுவார், பக்காவாக வருவார் அவர். ஓகேவா?
இவர் எந்த கொடுத்தாரு, மற்ற எம்எல்ஏ யாருமே எடுத்துன்னு வந்து எங்களுக்கு எதுவுமே தரல. எந்த கட்சியும் வரல, இந்த கட்சி தான் வந்து கொடுத்துருக்கு எங்களுக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல சொல்லுங்க.
என்ன கொடுக்கணும்?
சீமான் அவர்கள் கொடுத்தது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷம் சார். இப்போ போய் சாப்பிடுவோம் சேர்ந்து.
வே- வேற எந்த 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 கட்சியாவது வந்து
ஒரு ஆளும் வரல, திமுக வரல, அண்ணா திமுக வரல, காங்கிரஸும் வரல, எந்த கட்சியும் வரல. தண்ணியில் லோல் பட்டோம், அதை ஏதோ ஒரு ராத்திரி டோக்கன் கொடுத்தா அதை வாங்கிட்டு போகிறோம்.
சீமான் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக ஆக்க வாய்ப்பு இருக்கா?
ஆ, வாய்ப்பு இருக்குது, போடலாம் ஓட்டு. பொதுவாக ஒருத்தர் ஒரு நாளைக்கு ஒருத்தர் தேர்ந்து எடுக்கணும். இருக்கிறவங்களை கொஞ்சம் கேன்சல் பண்ணிட்டு இல்லாதவங்களை வர வைக்கலாம். அவங்க என்ன செய்கிறான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேன்சல் பண்ண வேண்டியது.
சார் யாருமே வரல சார். இவர் கொடுத்தாரு சார், இவர் தான் கொடுத்தாரு சார்.
இவர் தான் ஃபர்ஸ்ட்.
கொடுக்கறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷமா சார்.
இல்லை, இப்போ அப்புறம் அதிமுக வந்து.